வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வியானா அண்ட் then Aurora இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சண்டை வெடிக்குது கிச்சன் ஏரியாவில். ஸோ அந்த பர்டிகுலர் விஷயத்துக்கு அப்புறம் மன்னிப்பு ஒருத்தர்கிட்ட ஒருத்தர் வந்து கேட்குறாங்க. யார் யார்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். யார் மேலே தப்பு இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தேவையில்லாமல் ஒரு பிரச்சனை வந்து நடக்குது. அந்த பர்டிகுலர் பிரச்சனை நடக்கும்போது இந்த பிரச்சனை நடக்குது அப்படின்னே சொல்லலாம். எஸ், ஸோ அரோராக்கும் லைக் வினாயாக்கும் ஏன் சண்டை, வியானாக்கும் ஏன் சண்டை வந்துச்சு அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சுபி அண்ட் then வியானாக்கு சப்போர்ட் பண்ணி சுபி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்கிறாங்க. அப்போ எஃப்ஜே வந்து கேட்பாரு, நீங்கள் சூப்பர் டீலக்ஸ்லேருந்து நார்மல் ஹவுஸ்க்கு வந்து வரவே மாட்டீங்களா, நீங்கள் இந்த வாரம் வந்திருக்கலாம்ல அப்படின்னு கேட்டதுக்கு நாங்கள் எப்போ வேணாலும் வரதுக்கு ரெடி. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அரோரா அண்ட் then இவர் யார் கமருதீன் வந்து வரேன்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் நாங்கள் வரல அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் டீலக்ஸ்லேருந்து இதுக்கு ஸ்வாப் வச்சாங்களா, அந்த விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. ஸோ அரோரா உள்ளே வராங்க. உள்ளே வந்துட்டு நீங்கள் வந்து இந்த வீட்டுக்கு போக மாட்டீங்க அப்படின்றதுனால தான் நானும் கமருதீனும் வந்து ஓகேன்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிட்டு அங்கே போனோம். நீங்கள் வந்து நார்மல் ஹவுஸ்க்கு வரணும்னு சொல்லவே கிடையாது, நீங்கள் அங்கேயே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா வந்து நான் அங்கே போவேன் அப்படின்றதுக்கு நீங்கள் அன்றைக்கே வந்து போகிறேன் நான் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் இந்த பிரச்சனை பேசும்போது தான் நாங்கள் அங்கே கூட போவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி சுபி கேட்பாங்க. சுபி என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எப்போ தோணுதோ அப்போ போவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இந்த பர்டிகுலர் விஷயம் வியானாக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்செப்டபுளாக இல்லை. ஏன்னா வியானா வந்து நான் கண்டிப்பாக சூப்பர் டீலக்ஸ் வீடு தான் எனக்கு பிடிச்சிருக்கு, நான் அங்கே தான் போகணும்னு சொல்லி அவங்க வந்து ஸ்வாப்பில் கையை தூக்கி நான் போகிறேன்னு சொல்லியிருப்பாங்க, அங்கேருந்து வந்திருப்பாங்க. ஸோ இந்த விஷயத்தை அரோரா கிட்ட அவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நான் வந்து பிக் பாஸ் வீட்டிலேருந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு தான் போகணுன்னு இருக்கேன், நான் இங்கிருந்து சூப்பர் டீலக்ஸ்லேருந்து பிக் பாஸ் வீட்டுக்கு போகணுன்னு எனக்கு விருப்பமே இல்லை அப்படின்றத அவங்க சொல்கிறாங்க. இப்போ சுபி தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்போனாலும் போவோம்னு சொன்னாங்களே தவிர்த்து நான் சொல்லலை இல்லை அப்படின்ற மாதிரி வியானா வந்து அவங்களோட பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க. பட் இந்த பிரச்சனை நடக்கும்போது அரோரா வந்து வியானா வந்து கெட் ஐ மீன் ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீ பொய் சொல்கிற வியானா, நீ பொய் சொல்கிற அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. பட் வியானாக்கு வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. நான் வந்து பொய் சொல்ல அப்படின்றத நிரூபிச்சே ஆகணுன்றதுக்காக அவங்க சொல்கிறாங்க, நான் சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ் மெட்ஸில் தான் நான் சூப்பர் டீலக்ஸ் தான் போகணுன்னு இருந்தேன், எனக்கு திரும்பவும் வந்தால் பிக் பாஸ் ஹவுஸ்க்கு வந்து போகணுன்னு விருப்பம் இல்லாதனால தான் வந்து நான் வந்து போகிறேன்னு சொல்லலை அப்படின்றத அவங்க ஆணித்தனமாக சொல்கிறாங்க. ஆனால் இப்போ சுபி சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ, நான் வந்து அங்கே போ போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி எந்த விஷயமும் நான் சொல்லலை, சுபி தான் சொன்னாங்க அப்படின்றத சொன்னோடனே அரோரா புரிஞ்சுக்கிட்டு ஓகே ஓகே சாரி சாரின்னு தலையில் அடிச்சுட்டு அவங்கள வந்து ஹக் பண்ணி சாரி சாரின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் வந்து அதை சொல்ல சொல்கிறாங்க வியானா. ஏன்னா எல்லாருக்கிட்டையும் ஒரு விஷயம் வந்து கன்வே ஆயிடுச்சு தப்பா அப்படின்றப்ப திரும்பவும் அதை வந்து கரெக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக அரோரா வந்து சொல்ல சொல்கிறாங்க. அரோரா அப்புறம் எல்லாரையும் கூப்பிட்டு சாரி சாரி சுபி தான் வந்து பார்த்தீங்கன்னா போய் சொல்லியிருக்காங்க, வியானா சொல்லலை அப்படின்றத வந்து எல்லாருக்கும் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் வியானாவோட மனசு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு பொய்யா இருக்கணும் அப்படின்றத ஒரு இதுவே இல்லை. அண்ட் then ஒரு விஷயம் வந்து கெட்டதாக நடக்குது அப்படின்னா அங்கே வந்து அவங்க இல்லை அப்படின்றதையும் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றது, நல்ல ஒரு ஜோனில் அவங்கள வந்து போர்ட்ரே பண்ணணும். ஆனால் அவங்களோட மனசு எப்படியோ அது மாதிரி தான் அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து நல்ல ஒரு இதில் வந்து அவங்க போர்ட்ரே ஆகணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து விருப்பப்படுறாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்டிஃபையும் பண்ணுறாங்க. நான் வந்து ஒழுங்காக தான் விளையாடுறேன், என்னோட நியாயத்துக்காக தான் விளையாடுறேன், நான் சொன்ன வார்த்தைக்காக தான் விளையாடுறேன் அப்படின்ற மாதிரி விளையாடுறாங்க.
கடைசியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரோரா வந்து வியானா கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. எஸ், இதுதான் வந்து நடந்தது. இதில் யார் மேலே தப்பு அப்படின்றத நீங்கள் இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணீங்க. ஏன்னா சுபியும் தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா சுபி வந்து அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரெண்டு பேருக்கு சேர்த்து ஒரு பதில சொல்லிட்டாங்க. ஸோ அவங்களையும் தப்பு சொல்ல முடியாது. வியானா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்காக சுபி பேசுனது வந்து அது அவங்களுக்கு மட்டும் எடுத்துக்கோங்க, எனக்கு எடுத்துக்காதீங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட point of view. But Subi பேசுறதுனால அரோரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிகர் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ. என்னடா அது நீங்கள் வந்து போமா போ அன்றைக்கி போக மாட்டேன்னு சொன்னால தான் நாங்கள் போனோம், இப்போ என்னடா போவோன்றீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி லைக் டெட்லாக் பிரச்சனை வர்றது வந்து பார்த்தீங்கன்னா புதுசு இல்லை, அது இப்போ நடந்திருக்கு. அதனால் மாற்றி மாற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்குது. இந்த மாதிரியான விஷயத்தை நீங்கள் அப் டு டேட்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.